அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Welcome to DurgaDeviSaranam. இப்போதான் நம்ம பதிவுக்கு புதுசாக வர்றவங்களா இருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வருகிற ஒவ்வொரு பயனுள்ள நல்ல தகவலும் முழுவதும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமான் என்று சொன்னாலே அதிக சக்தி வாய்ந்த கடவுளாகவும் அனைவராலும் உணரக்கூடிய ஆற்றல் மிகுந்தவராகவும் எல்லோராலும் அறிய முடியும். சிவனை வழிபட்டால் ரொம்பவும் சுத்தபத்தமாக இருந்து வழிபடுவதுதான் மிக சிறப்பு. சிவபெருமான் என்று சொன்னாலே சில பேருக்கு உடம்பே புல்லரிக்கும், சில பேருக்கு இனம் தெரியாத சந்தோஷம் உண்டாகும், சிலர் ஆனந்தத்தோடு கூத்தாடுபவர் இருக்கிறார்கள். ஏன்னா வந்துட்டு சிவபெருமான் மேல அதிக பக்தியும் அளவிடாத முடியாத அன்பும் சில பேர் காதலும் கொண்டுள்ளோம். சிவபெருமானை உள்ளார்ந்த ஏற்றுக்கொண்டு யாருக்குமே எந்த கஷ்டமும் வராது என்பதில் உறுதியாக சொல்லப்படுகிறது. அதேபோல் நம்ம அவரிடம் எதையும் கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம சந்தோஷமான வாழ்றதுக்கு நம்ம அவரை அடையிறதுக்கும் என்னென்ன கொடுக்கிறோமோ அதை சரிவர கொடுப்பார் அப்படிங்கிறது நாம் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். அதே போல நாம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பதை நமக்கு சிவபெருமான் கற்றுக் கொடுப்பார் என்பதை எல்லோருமே உணர்ந்திருப்போம். எல்லாமே யாரால முடியும் அப்படின்னா சிவபெருமான் தான். சிவபக்தியோடு வணங்குறவர்களால முடியும் என்பதில் நாம் அறிந்த விஷயம். யார் ஒருத்தர் சிவபெருமானின் உண்மையான பக்தராக இருக்க முடியும் என்று பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டியது இருக்கு. சிவனை வழிபடுபவர்களுக்கு என்ன கட்டுப்பாடு விதிக்கணும்? ஒன்றும் கிடையாது. சிவபெருமான் வந்துட்டு எல்லாத்துக்குமே பொதுவானவர். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் இவர் பொதுவானவர், ஆதி மூலமாக விளங்குபவர். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ அவரை வணங்குவதற்கு என்ன தகுதி வேண்டும்? ஒரு தகுதியும் வேண்டாம். மனதார சிவபெருமானை எண்ணி பார்த்தால் போதும். அவர் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் போதும். அந்த ஒரு தகுதி இருந்தாலே சிவபெருமானை வழிபடுவதற்கு சிறந்ததுங்க. சிவபெருமான் மட்டுமல்ல, எந்த தெய்வமாக இருந்தாலும் அதிக பற்றுதல் பாசம் வைத்திருந்தாலும் கண்டிப்பாக நமக்கான சோதனைகள் இருக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு பிரகாசமாக ஜொலிக்க போறோம் அப்படிங்கிறது தான் அதில் அர்த்தம். சிலர் சொல்றதை நாம் அறிந்திருக்கிறோம், நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வருது அப்படின்னு கடவுளை வணங்குபவர்களுக்கு தான் சோதனையே கொடுக்கிறார் என்று சொல்வதுண்டு. பொதுவாக உங்களுக்கு கொடுப்பதை சோதனையாக பார்க்காதீர்கள், உங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா அவர் உங்களுக்கு சோதனையை கொடுக்கல, ஆனா நீங்கள் அவர் மீது வைத்திருக்கின்ற பக்தியை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். ஏன்னா சிவபக்தி என்பது எல்லோருக்கும் அவ்வளவு சீக்கிரம் சாதாரணமாக வந்துட போறது கிடையாதுங்க. அப்படி ஒருத்தனுக்கு சில சிவபக்தியானது வந்திருக்கு அப்படின்னா இந்த உலகத்துல எதுவுமே பெரிது இல்லை என்று அந்த அளவுக்கு சிவபக்தி அவனை உணர்த்தி கொடுக்கும். சிவபெருமான் உங்களை சோதனை பண்ணுகிறார் என்றால் உங்களது தாற்பரிச்சயத்தை அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை பிரகாசமாக மெருகேற்றுகிறார் என்பதுதான் உண்மை என்பதில் மாற்று கருத்தே இல்லைங்க. இதன்படி சொல்ல போனால் அவருடைய ஞானத்தை நீங்கள் முழுமையாக அடைந்திருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஆன்மீகம் என்று சொன்னாலே நம் மனதானது உள்ளார்ந்த பற்றுதலோடு சிவபக்தியை அடையணும் என்பதுதான் அனைவரும் தெரிந்த உண்மை என்பதை நம்ம மனசுல வச்சிருக்கணும். ஒரு மனிதன் நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கொண்டு சிவபெருமானின் பக்தனாக ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலும் அவனுடைய பக்தியானது சிவபெருமானின் மீது அதிக மாற்றுதலும் பற்றுதலும் அவர் மீது வைத்துள்ள காதலையும் அவரால் உணர முடியும். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்து சோதனைகள் பல வந்தாலும் சிவபெருமான் நம்மளோட தான் இருப்பார். எந்த இன்னல்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நாம சிவபெருமானை நினைத்து 5 நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு சிவபெருமானே நீ என் கூடத்தான் இருக்கிறையா எனக்கு இதற்கான விடையை சொல்லு அப்படின்னா அந்த இடத்தில் விடையையும் காட்டி கொடுத்து விடுவார். நம்ம சரியான பாதையில் போயிட்டே இருக்கணும். இவங்க அதை பேசுவாங்க இதை பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் சிவபெருமானை வழிபட்டால் தான் நமக்கு கஷ்டங்கள் வந்துட்டோ என்ற எண்ணங்கள் வந்தாலே நம்ம ஆன்மீகத்திலிருந்து ஒருபடி பின்னோக்கி போய்விடுவோம். எந்த காலகட்டத்திலேயும் சிவபெருமான் என் கூடத்தான் இருக்கிறார் என்ற உறுதியோடு இருந்தாலே சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார் என்பதை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே சிவ சிந்தையில் இருங்கள், உங்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.